அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம். முதலில் என் தாய் தந்தையரை வணங்கி, என் குருநாதர் சூரியநாத சுந்தரசாரி வணங்கி, வெங்கமடு சுப்பிரமணியன் வணங்கி, என்னுடைய குலதெய்வம் தேவதரடி மூங்கிலான காமாட்சியை வணங்கி, திருச்செந்தூர் முருகன் துணை கொண்டு வணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். இடத்துல சாரம் மிக முக்கியம். ஒரு கோல் எங்கே நிற்கிறதுன்னு பார்த்து அது என்ன சாரம் வாங்கி இருக்கிறது, அந்த சாரணம் கோல் நின்ற பாவம் முதல் இயங்கும். சாரணன் அமர்ந்த பாவத்தை பலனை தொட்டுக்கொண்டு கோல் நின்ற பாவம் இயங்கும். இப்போ ஒரு கோல் நாலாம் பாவத்தில் நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. சாரணநாதன் ஆறில் இருக்கிறார். அப்போ நான் ஆறுக்குடைய பலனை நாலாம் இடத்துக்கு அவர் அனுப்புவார். அப்போ நாலுங்கிறது என்ன? கல்வி. கல்விக்காக லோன் போட்டு கல்வி வாங்க படிக்கலாம். நாலாம் பாவம் வீடு, கடன் வாங்கி வீடு கட்டலாம், கடன் வாங்கி வாகனம் வாங்கலாம், தாயாருக்கு வைத்திய செலவு பண்ணலாம். அப்போ கோல் நின்ற பாவம் நான்கு, சாரணன் அமர்ந்த பாவம் எட்டு. அப்போ எட்டுன்னா என்ன சொல்லணும்? வாகனம் விபத்துக்குள்ளாகும், தாயாருக்கு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும். அப்போ வண்டி இருந்தால் வாகனம் இருந்தால் விபத்துக்குள்ளாகும் அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ கோல் நின்ற பாவம் நாலு, சாரண அமர்ந்த பாவம் பன்னெண்டு. பன்னெண்டாம் இடத்த பலன்னா எங்கே சப்ளை பண்ணுவார்? நாலாம் இடத்துக்கு. பன்னெண்டுங்க என்ன? விரயம். அப்போ வீடு கட்டி வித்துற வேண்டியதுதான். அல்லது தாயார், தாயாருக்கு விரைய செலவு, கல்விக்காக காசு பணம் விரைய பண்ணணும்னு சொல்லியிருக்குங்க சார். அப்போ ஒரு கோல் நிற்கும் போது அது எந்த இடத்தில் நிற்கிறது என்று முதலில் பார்க்க வேண்டும். இப்போ ஒரு கோல் அஞ்சாம் பாவத்தில் நிற்கிதுங்க, ஆனால் பத்தாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா அது எட்டு. அப்போ தொழில் இப்போ ஒரு அஞ்சாம் பாவத்தில் கோல் தசை நடந்து ஒருத்தர் வந்து ஜாதகம் கேட்குறாரு, நம்ம தொழில் செய்யலாமா இல்லை தொழில் விருத்தி பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது பத்தாம் பாவத்துக்கு எட்டாக இருக்குது. அந்த சாரணா நல்ல இடத்துல இருந்தால், நல்ல இடத்துல இருந்தால் பத்தாம் பாவத்துக்கு லக்கணத்தில் பத்தாம் பாவத்திலேயோ பத்தாம் பாவத்துக்கு அஞ்சு லக்கணத்திலேயோ இருந்தால் அது என்ன ஆகும்? சிறப்பாக செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கணும். சாரம் மிக மிக அவசியம். சாரம் இல்லாமல் ஜோதிடம் பார்த்தால் சிறப்பாக இருக்காது. ஏன்னா நம்ம கோல் நின்ற பாவங்கிறது முத கோல், ஒரு கோல் தசை நடத்துது, அது தூக்கி பிடிக்க நிற்கிறது யாரு காரணம்? சாரம். அவர் நல்லவனுக்கு நீசப்பட்டு போச்சு என்ன ஆகும்? அந்த சாரங்கள் உங்களுக்கு தூக்கி போகிறவங்க நம்ம வலு இல்லாதனால கீழே விழுந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலம் தான் பண்ணணும். அப்போ கோல் நிற்கும் போது அதை சாரநாதன் பார்க்கணும். அந்த சாரநாதன் ஆறு எட்டு பன்னெண்டு நிற்கதான் பாருங்க, வக்கரமாக இருக்கான்னு பாருங்க, நீசமாக இருக்கான்னு பாருங்க, அஸ்தமாக இருக்கான்னு பாருங்க, பகைவில் இருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் ஜாதகம் சொல்லணும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க சாரம் பார்ப்பதே இல்லைங்கிறாங்க, சாரமே இல்லைங்கிறாங்க. அப்போ சாரம் இல்லாமல் நவாம்ச கட்டம் எப்படி போட முடியும்? சாரம் இருந்தால் தான் நவாம்ச கட்டத்தை இது பண்ண முடியும். அதுபோல் நீங்களும் சாரம் பார்த்து பலன் சொல்லுமாறு என் சிற்றுரையை முடித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம். என் பேர் மேகநாதன் முசிறி. செல் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு ரெண்டு ஆறு ஒம்பது. நன்றி, வணக்கம்.